பைக் வாங்க போறீங்களா? நார்மல் பைக் வாங்கணுமா, அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக் பைக் வாங்கணுமா? அப்படியே எலக்ட்ரிக் பைக் வாங்கினாலுமே எந்த பிராண்டை சூஸ் பண்றது, அப்படி எலக்ட்ரிக் பைக்ல என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நாம நம்ம சென்னை பெருங்குடியில இருக்க டிஎஸ்எல் இவியோட குவாண்டம் எலக்ட்ரிக் பைக் ஷோரூம்க்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூம்ல இன்னைக்கு நாம குவாண்டம் மாடல்ல வந்திருக்க பைக்ஸோட தனித்தன்மையான சிறப்புகளை பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். குவாண்டம் பெருங்குடி பிரான்ச்சோட சேல்ஸ் மேனேஜர் இப்ப நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
இ பைக்னாலே நிறைய பேருக்கு பயம் இருக்கு. இப்ப வந்து E-Bike வாங்கலாமா, அது சேஃப் தானா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு நம்ம பேசலாம் மேம்.
ம் ஓகே.
ம் அது மட்டும் இல்லாம குவாண்டம்ல என்னென்ன மாடல்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா வியூவர்ஸ்க்கும் பாக்குறதுக்கு வந்து அது ஈஸியா இருக்கும் மேம்.
ம் பண்ணலாம்.
மேம், அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பொருள் நம்ம வாங்க போறோம், ஏதாவது ஒண்ணு பண்ண போறோம் அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து எவ்வளவு வருஷமா இருக்கு அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் போவோம். ஏன்னா அந்த நிறுவனத்துடைய எவ்வளவு வருஷமா இருக்கு அதை வச்சுதான் அந்த பொருளுடைய மதிப்பையே நம்ம கணி கணிக்கிறோம், அப்படி இல்லையா? அப்படி இருக்கும்போது குவாண்டம் எத்தனை வருஷமா இயங்கிட்டு இருக்கு மேம்?
கடந்த நாற்பது வருஷமா குவாண்டம் வந்து இயங்கிட்டு இருக்குது. இன்ஜின் பார்ட்ஸ் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தான் குவாண்டமோட எலக்ட்ரிக் பைக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு சில பேர் வந்து குவாண்டம் இது எலக்ட்ரிக் பைக் எடுக்கலாமான்னு ஃபீல் பண்றாங்களா, அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது வந்து நார்மலா வந்து எலக்ட்ரிக் பைக் வந்து நமக்கு நிறைய வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குழந்தைங்களை ஸ்கூல்ல இருந்து நம்ம கூட்டிட்டு வரத்துக்கோ அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வண்டி.
ம் Okay ma'am.
நம்ம பெட்ரோல் போடுறதுக்குன்னு போகணும்ல, அதுக்கெல்லாம் தேவையில்லாம நம்ம வீட்லயே சார்ஜ் போட்டுக்கலாம்.
ம்
அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஓகே மேம். இப்போ வந்து குவாண்டம்ல என்னென்ன மாடல்லாம் வந்திருக்கு மேம் இப்போ புதுசா?
இப்போ பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து இப்போ இப்போதைக்கு வந்து ரெண்டு மாடல் தான் இருக்குது.
ம் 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 பிஸ்னஸ் பத்தி சொல்றீங்க.
ஒன்று வந்து பிஸ்னஸ், இன்னொன்று வந்து பிளாஸ்மா எக்ஸ்ஆர்னு இருக்குது. பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு வெயிட் வெஹிக்கிள், லோடு வெஹிக்கிள்.
ம் ம்
நீங்கள் லோடு வந்து நம்ம ரைட் ரைடர் இல்லாமல் இரநூறு கிலோ அதில் வைக்கலாம், இரநூறு கிலோ வைக்கலாம்.
ம் இரநூறு. ஓகே. ம்
நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
இந்த ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, அப்புறம் இந்த காய்கறிலாம் எடுத்துகிட்டு வந்து நிறையா வந்து அவங்க போய் நிறைய எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு அங்கே போயிட்டு ஓ நம்மளால வந்து பெரிய வண்டியில் எடுத்துகிட்டு வர முடியல, இந்த வண்டி நார்மலாக இருக்கும்னா இந்த வண்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் சேல் பண்றோம்.
சிறு தொழிலில் உள்ளவங்களுக்கு, சின்ன சின்னதாக பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்ப நிறைய முதலீடு பண்ணி ஒரு வாகனம் வாங்க முடியாதவங்களுக்கு இந்த வண்டி வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், வாங்க முடியிற அமௌண்ட்லயே இருக்கும் இல்லையா?
இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அளவுக்கு யூஸ். ஆமாம்
ஓகே மேம். இப்போ ஃபேமிலினா அது எவ்வளோ வெயிட் மேம்? ஏன்னா இது வந்து டூ ஹண்ட்ரட் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
ஃபேமிலினா அதுக்கு ஏதாவது இருக்கா?
ஆனால் பிளாஸ்மா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேமிலிக்காண்டி பண்ணது. நீங்கள் வெயிட் இழுக்குமான்னு கேட்குறீங்க. ஆனால் இது வந்து வெயிட் இழுக்கிற வண்டி தான். ஆனால் வந்து இது டிசைன் வந்து வெயிட்டுக்காக பண்ணலை.
குவாண்டம் உடைய சிறப்பம்சங்கள்னு இருக்கும்ல மேம், அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
ம்
என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு?
குவாண்டம் பார்த்தீங்கன்னா பல்ப் ரெண்டுமே எல்இடி தான்.
ம்
இண்டிகேட்டர் பல்பும் ஹெட்லாம்ப் பல்பும் எல்இடி தான்.
ம்
எங்களோட பிரேக் பார்த்தீங்கன்னா காம்ப்ளி பிரேக், ரெண்டுமே வந்து உங்களுக்கு பிரேக் பிடிக்கிற மாதிரி வர்ற மாதிரி தான் காம்ப்ளி பிரேக் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
மோட்டரும் பேட்டரியும் வந்து உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப்.
ம்
நார்மலாக வந்து நமக்கு தண்ணி மழை பெஞ்சிட்டு இருக்கு, நம்ம இதில் எப்படி ஓட்டிட்டு போறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க, பயப்படுவாங்க.
ம் ம் ம்
நம்ம நார்மலாக பெட்ரோல் வண்டியா இருந்தா இன்ஜின்ல தண்ணி போயிடுங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவோம்.
ம் ஆமா.
அதுல அந்த பயப்பட வேண்டிய தேவையில்லை. நார்மலாகவே
இப்போ வெள்ளம்லாம் வந்துச்சுன்னா பேட்டரியை தனியா கழட்டி எடுத்துட்டு போயிடலாமா?
பேட்டரி தனியாக கழட்டி கழட்டலாம். ஆனால் வந்து நமக்கு அது நார்மலாகவே நீங்கள் ரன் பண்ணிட்டு போகலாம்.
ம் ம்
ஸ்டாப் பண்ணி தான் நிறுத்தி வச்சுட்டு இருக்க கூடாது.
ம்
மற்றபடிலாம் நீங்கள் மூவ் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும் இருக்குது. ரெண்டு நம்ம கிட்ட ரெண்டு மோட் இருக்குது. ஒன்று ஸ்போர்ட்ஸ் மோடு, ஒன்று ஈகோ மோடு இருக்குது.
ம் ம்
ஸ்போர்ட்ஸ் மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து சிக்ஸ்டி வரையும் போகும்.
ம்
ஈகோ மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சில் போகும்.
ரிவர்ஸ் மோட் ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு ரிவ்யூல பார்த்தேன் மேம், அதை பத்தி சொல்றீங்களா?
ஆ இப்போ என்னன்னா லோடு வச்சுட்டு நம்மளால வந்து இழுக்க முடியாது, ரிவர்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கும்போது வந்து நம்ம நார்மலாக பட்டன் மட்டும் அழுத்தினா போவோம்.
ம் ஆமா.
அதுவே ஒரு ஃபைவ் கிலோ வரையும் போ ஈஸியாக போயிடும்.
ம் ஓ ஈஸியா.
நம்ம நார்மலாகவே நம்ம லேடிஸே இருந்து ரிவர்ஸ் எடுக்கிறது ரொம்ப ஃபீல் பண்ணி கஷ்டப்படுறோம்ல, யாராவது இழுக்க மாட்டாங்களாங்கிறத யோசிப்போம்.
ம் ரொம்ப கஷ்டப்படுவோம்.
அதுக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக பட்டன் போட்டாலே போயிடும் ரிவர்ஸ்.
ஓகே மேம். இப்போ வந்து எல்லா பைக்ஸ்லயுமே வந்து தனியா நேவிகேஷன் அசஸ் பண்றதுக்காக அந்த அதுக்குன்னு தனியா வாங்கி மாட்டி ஃபோனெல்லாம் வச்சு அதுவே ஒரு மாதிரி பயமா இருக்கு இல்லையா?
ம்
ஏன்னா இப்போ வண்டி பார்த்து ஓட்டுவாங்களா, இல்லைன்னா சைட்ல வந்து நேவிகேஷன் பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கு. அதுக்கு ஸ்பெசிஃபிக்கா குவாண்டம்ல ஏதாவது இருக்கா?
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவும் உங்களுக்கு அந்த மேப் வரும். அது நார்மலாக ஃபோன்லேருந்து கனெக்ட் பண்ணுறது தானே, அதனால ஆல் ஓவர் இந்தியாவும் வரும்.
ஓகே மேம். அது வந்து ஓட்டுறவங்களுக்கு சேஃபாகவும் இருக்கும் இல்லையா?
ஆமாம், சேஃபாகவும் இருக்கும்.
ஏன்னா ஃபோன் தனியா பார்க்க வேணாம், ரோடை தனியா பார்க்க வேணாம், வண்டி ஓட்டிகிட்டே அழகா இப்படி கீழே டிஸ்பிளே பார்த்தா அதுலேயே விசிபிள் ஆயிடும், நம்ம அழகா போய் சேர்ந்துடலாம்.
ம் பார்த்து
ஓகே மேம், சூப்பரா இருக்கு கேட்கறதுக்கே.
அப்படியா?
கஸ்டமர்ஸ்க்கும் வந்து சேஃபா இருக்கும் இந்த மாதிரி.
சேஃபாக இருக்கும்.
ஏன்னா நிறைய ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறவங்க எல்லாருமே வந்து ஃபோன் தனியா வச்சுட்டு அதை கஷ்டப்பட்டு தான் பார்க்கறேன்.
மே ரொம்ப யூஸாக இருக்கும். ம் மழை டைமில் ரொம்ப
இந்த மழை டைம்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த டைம்லாம் வந்து அது ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஈஸியாக.
அடுத்ததா வந்து யூஎஸ்பி சார்ஜிங்கும் ரியல் ரேஞ்ச் ப்ரெடிக்ஷனும் பார்த்தேன், அதோட டீட்டெயில்ஸ் சொல்றீங்களா மேம்?
இப்போ நம்ம வண்டி வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சார்ஜரும் கொடுத்துருவோம். அந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சார்ஜர் போடுற டைமிங் பார்த்தீங்கன்னா மூன்றரை ஹவர்லேருந்து நாலு மணி நேரத்தில் ஆகிடும். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு டைம் சார்ஜ் போனால் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் போகும்.
ம்
அப்புறம் சார்ஜர் போட்ட பிறகுமே உங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதில் வந்து எவ்வளோ இந்த சார்ஜுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் போகும், இதில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் போகலாங்கிறத வந்து எல்லாமே அதிலே காட்டிடும்.
ம் ம்
ஐயோ நமக்கு சார்ஜர் காட்டலை, நம்ம இதை வந்து நம்ம என்ன பண்ணுறது, பய ஆமாம் ஆ நம்ம எங்கேயாவது போய் நின்றுட்டோம்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பயப்பட வேண்டிய தேவையில்லை.
ஓ, பயப்பட தேவையில்லை, ஏன்னா முன்னாடியே நமக்கு காமிச்சிடுது.
ஏன்னா அதுலேயே உங்களுக்கு வந்து காமிச்சிரும், அந்த பிரச்சனை வராது.
ம் ஓகே. அப்படி காமிக்கும் போது பக்கத்துல இருக்கிற இடத்துல எங்கேயாவது நம்ம சார்ஜ் போட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
சார்ஜ் போட்டு ஆமாம்
ஓகே. இப்போ ஒன்ஸ் வந்து நம்ம சார்ஜ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம்?
ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தாராளமாக போகலாம்.
தாராளமா போகலாம். இப்போ வந்து நம்ம டிராவல் பண்ணிட்டே இருக்கோம், பெட்ரோல் வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா பக்கத்துல இருக்க பெட்ரோல் பங்க்ல போட்டுப்போம். அதுக்கப்புறம் திரும்பவும் டிராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனா எலக்ட்ரிக் பைக்ல வந்து இப்ப சார்ஜ் இல்லை நின்றுச்சு அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம் மேம்? ஏன்னா எல்லா இடத்துலயுமே வந்து நம்மளால சார்ஜ் போட முடியாது, அந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அப்ப என்ன பண்ணலாம்?
சார்ஜர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நார்மல் த்ரீ பின் சார்ஜர் தான், சரிங்களா. மற்றபடி வந்துட்டு சார்ஜிங் வந்து நமக்கு நிறைய ப்ராப்ளம் வருது. எங்கே போய் எங்கேயாவது போயினா ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சென்னையில் ஆல்ரவுண்ட் சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சார்ஜிங் பாயிண்ட் ஸ்டேஷன் வந்துருச்சு, அதனால ப்ராப்ளம் இல்லை.
இப்போ குவாண்டம்ல பேட்டரிக்குன்னு சர்வீஸ் இருக்கா?
பேட்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி மோட்ரு ரெண்டுக்குமே வந்து வாரண்டி இருக்குது.
ம் மூணு வருஷம் வாரண்டி இருக்கு.
மூணு வருஷம் வாரண்டி இருக்குது. மூணு வருஷம் வாரண்டி இருக்குது. பேட்ரி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸோட பேட்ரி பார்த்தீங்கன்னா வந்து டூ பாயிண்ட் டூ வந்து வரும் உங்களுக்கு.
ம்
இது வந்து பிஸ் மிலானோடதும் உங்களுக்கு அவ்வளோதான் வரும், டூ பாயிண்ட் டூ தான் வரும் உங்களுக்கு பேட்ரி.
ஓகே மேம். இப்போ வந்து சர்வீஸ்லாம் எப்படி மேம் இருக்கும்?
வாரண்டியும் சர்வீஸும் ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. வாரண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்மாவுக்கு வந்து மூணு வருஷமும் பிஸ்னஸ்க்கு வந்து அஞ்சு வருஷமும் வாரண்டி இருக்குது. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோரூம்லேயே சர்வீஸ் சர்வீஸ் பார்ட்ஸ் ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சர்வீஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சர்வீஸை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இங்கே இருக்குது.
பார்ட்ஸ் எல்லாமே இங்கேயே கிடைச்சிருது நமக்கு.
ம்
Okay ma'am. Ma'am இப்போ இன்னொன்று வந்து என்னன்னா, பிஸ்னஸ்க்கு ஏன் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி, பிளாஸ்மாக்கு ஏன் மேம் த்ரீ இயர்ஸ் வாரண்டி, ஏன் இந்த டிஃப்ரெண்ட்?
பிஸ்னஸ் வண்டி வந்து வாரண்டி ஏன் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வாரண்டி கொடுக்குறாங்கன்னா அது வந்து லோடு வெஹிக்கிள்ங்கிறதுக்காண்டி எக்ஸ்டெண்ட் வாரண்டி வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு
எல்லாராலையுமே வந்து ரெடி கேஷ் கொடுத்து ஒரு பைக் வாங்கவே முடியாது, எப்படியும் வந்து இஎம்ஐல தான் வாங்குவாங்க. ஸோ அப்படி இங்கே வந்து குவாண்டம்ல இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கா?
ஆ நம்மக்கிட்ட வந்துட்டு ரெடி கேஷ் வந்து எல்லாரையும் பண்ண முடியாது தான். அதனால நம்ம வந்து இஎம்ஐ வசதி வச்சுருக்கோம்.
நம்ம கிட்ட இஎம்ஐல பண்ணி தராங்கன்னா நாங்கள் வந்து ஒரு டூ டேஸில் த்ரீ டேஸில் இஎம்ஐ வசதி பண்ணி கொடுத்து டெலிவரியும் நாங்கள் கொடுத்துட்றோம்.
ம். ம். கொடுத்துருங்க.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பஜாஜ் இருக்குது, வீல் சேமெண்ட் இருக்குது, அப்புறம் லோன் டேப் இருக்குது, அப்புறம் கொட்டக் அந்த பேங்க் இருக்குது.
ம். ம்.
நம்மக்கிட்ட ஒரு சில பேங்க் வந்து நம்மக்கிட்ட இருக்குது.
ம்.
இந்த பேங்க்ல உங்களுக்கு ஆகலை அப்படின்னா நாங்கள் அடுத்தடுத்த பேங்க் எதுவோ அந்த பேங்க்ல நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த சிபில் இஷ்யூலாம் இருக்கும், அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ இருக்குங்க. அதில் அதனால தான் நாங்கள் வந்துட்டு ஒரு பேங்க்ல பண்ணலைன்னா கூட இன்னொரு பேங்க்ல பண்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
Okay ma'am. Ma'am இப்போ வந்து ஒரு ஃபெஸ்டிவல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஆஃபர்ஸ்லாம் போகும் இல்லையா?
ம்
பொங்கல் வேற வரப்போகுது. குவாண்டம்ல ஸ்பெஷலா ஏதாவது ஆஃபர்ஸ்லாம் போயிட்டு இருக்கா இப்போ?
இப்போதைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஃபோன் ஆஃபர் போயிட்டு இருக்குது.
மொபைல் ஃபோன் தர போறீங்களா ஆஃபரா?
ஆமாம், மொபைல் ஃபோன் ஆஃபர் தந்துட்டு இருக்கோம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு ஜனவரி எயிட்டீன்த் வரையும் ஆஃபர் போயிட்டு இருக்குது.
ம்.
அந்த ஃபோன் யார் அந்த அதுக்குள்ள அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த ஃபோன்
நீங்க ஃபோன் தனியா வாங்கினாலே காசு அதிகமா இருக்கும். நீங்க பைக்கோட சேர்த்து ஃபோனும் தரேன்னு சொல்றீங்க, பயங்கரமா இருக்கே ஆஃபரு.
ஃபோனும்
ஆ மேம், இப்போ வந்து ஆஃபர்ல ஃபோன் தருவேன்னு சொன்னீங்கல்ல, என்ன மாதிரியான ஃபோன் தருவீங்க?
சாம்சங் ஸ்மார்ட் ஃபோன் தரோம்.
மேம் இப்போ இவ்வளோ நேரம் வந்து குவாண்டம்ல என்னென்ன மாடல்ஸ் இருக்கு, என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு எல்லாமே சொல்லியிருந்தீங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் இருக்கு. ஏன்னா நியூஸ்ல வந்து எலக்ட்ரிக் பைக்லாம் வந்து எரி- எரிஞ்சிருது, ஏதாவது சேதமாயிடுது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வருது. அதை பார்க்கும்போது வாங்குறதுக்கு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு தயக்கமும் இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க மேம்.
எங்களோட வெஹிக்கிள் பொறுத்த வரையும் அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு அதுக்காகவே ஒரு சென்சார் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்.
நார்மலாக பேட்டரி வந்து ஹீட் ஆனால் அந்த ப்ராப்ளம் வராமல் கட் ஆஃப் ஆகிறதுக்குன்னு ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த ப்ராப்ளம் வராது.
பரவாயில்ல மேம், ஏன்னா பயப்படாம வாங்கலாம் தாராளமா குவாண்டம்ல வந்து.
ஆமாம், வாங்கலாம்.
ரொம்ப நன்றி மேம். ஏன்னா இவ்வளோ நேரம் ரொம்ப அழகா எல்லாத்தையுமே எனக்கு சொன்னீங்க. என்னென்ன மாடல் இருக்கு, ஆஹ் குவாண்டம்ல என்ன ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே சொன்னீங்க. ஆஹ் கடைசியா மேம், இப்போ நீங்க சொன்னது எல்லாத்தையுமே ஏதாவது ஒரு மாடல்ல வந்து சொல்லி காமிக்க முடியுமா? அதை மட்டும் சொல்லுங்க மேம்.
ம் ம் கண்டிப்பாக சொல்லலாம்.
ம், thank you ma'am.
இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ். இது வந்து சிறுதொழில் பண்றவங்களுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வண்டி. இந்த வண்டியோட ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் பல்பும் ரெண்டுமே வந்து எல்இடியில் வரும் உங்களுக்கு. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்ப்ளி பிரேக். இந்த சார்ஜ் போட்டோம்னா ஒரு டைம் சார்ஜ் போட்டால் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் போகும். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ பாயிண்ட் இருக்குது. செவன்ட்டி டூ பாயிண்ட்டுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் போகுங்கிறதையும் அது காட்டிடும். இதில் ரெண்டு மோடு இருக்கு. ஸ்போர்ட்ஸ் மோடு ஒன்று இருக்கு, ஈகோ மோடு ஒன்று இருக்கு. ஸ்போர்ட்ஸ் மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி வரையும் போகும். ஈகோ மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் உங்களுக்கு போகும். அது இல்லாமல் இது வந்து இண்டிகேட்டர், லெஃப்ட் ரைட்டுங்கிற இண்டிகேட்டர் இருக்கு. சுவிட்சு, இது சுவிட்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் நம்ம வந்து எலக்ட்ரிக் பைக் மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. நம்ம நார்மல் வெஹிக்கிளில் வந்து ஹேண்டில் யூஸ் பண்ணுற மாதிரியே எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்டிலே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து லோடு வச்சுட்டு நம்ம ரிவர்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டோம்னா இதில் வந்து ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் அந்த ரேஞ்சில் போகும் உங்களுக்கு. இது வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். நார்மல் வாட்டர் பாட்டில் மற்றபடி வேற ஏதாவது திங்ஸ் வைக்கணும்னா இதில் ஃப்ரண்ட்ல வச்சுக்கலாம். இதெல்லாம் பேட்டரி இருக்குது. பேட்டரி வந்து மேலே வந்து ஒரு லாக் மாதிரி இருக்கும். அந்த லாக் ஓப்பன் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணி பேட்டரி வந்து நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு டைரக்டா சார்ஜ் போட்டுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வேண்டாம், பேட்டரி ரிமூவ் பண்ண முடியாது, எனக்கு பார்க்கிங் வசதி இருக்குது அப்படின்னா நம்ம டைரக்டா போட்டுக்கலாம். டைரக்டா போடுறதா இருந்தா இங்க இருக்குது, இந்த இடத்துல நம்ம டைரக்டா போட்டுக்கலாம். நம்ம லோடு வைக்கும் போது இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா இந்த சீட்டை இப்படி தூக்கிட்டு இந்த இடத்துல நம்ம லோடு வச்சுக்கலாம். லோடு வைக்காம இருக்கும்போது மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு இப்படி தூக்கிட்டு மறுபடியும் வச்சோம்னா லாக் ஆயிடும். இது வந்து மோட்ரு. உங்களுக்கு மோட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் தான் வரும். சேசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கான சேசி தான் வரும். மற்றபடி வந்து ஜென்ரலாக அப்புறம் மேட்டு, ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த வெஹிக்கிள் வந்து ஃபேமிலிக்கான வெஹிக்கிள், பிளாஸ்மா எக்ஸ்ஆர். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹெட்லைன் பல்பும் இண்டிகேட்டர் பல்பும் வந்து உங்களுக்கு வந்து எல்இடியில் தான் வரும். பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பளி பிரேக் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ஷன் காட்டுற ஒரு ஆப் ஒன்று இருக்குது. ஃபோனில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு ஃபோனில் இருந்துட்டு நம்ம வந்து டைரக்ஷன் பார்க்கணும், லொக்கேஷன் எங்கே போகணுங்கிறத வந்து அதுவே வந்து நமக்கு காட்டிடும். லெஃப்ட் ரைட்டுங்கிறதான் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஸ்டார்ட்ல இல்லை, இந்த எண்ணுன்னு இருக்கிறது வந்து போனால் மட்டும்தான் வண்டி ஸ்டார்ட்ல இருக்குது. இதுலயே ரெண்டு மோட் இருக்குது, ஸ்போர்ட்ஸ், ஈகோ மோடு. ஸ்போர்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இதுலயும் சேம் அதே.
ரேஞ்ச் போகும். இதில் வந்து இதுலேயுமே நம்ம சார்ஜர் வந்து இதுவும் நம்ம பேட்டரி வந்து ரிமூவ் பண்ணிட்டு சார்ஜ் போட்டுக்கலாம். இதே சார்ஜ் போட்டு பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு சென்சார் பற்றி சொல்லியிருப்பேன். அந்த சென்சார் வந்து இதுதான்.